Hi friends, welcome to Jama's creations. டேஸ்டியாக ஒரு பிரியாணி பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். அதுக்கு மசாலா பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி, மராட்டி முக்கு, அன்னாச்சி, கொஞ்சம் ஜாதிக்காய், பிரியாணி இலை. இப்போ இது கூட வந்து வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி அரைச்சி எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து கறியை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் எழுநூற்றம்பது கிராம் அரிசி, எழுநூற்றம்பது கிராம் கறி போடுறேன். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடலை எண்ணெயில் வந்து ஸ்மெல்லு வரும்ல, அதுக்காக வந்து நான் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணோம்னா கொதி அது தெறிக்கும்ல, அதுக்காக வந்து கேப் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அந்த சவுண்ட் அடங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கீ ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா வந்து கீயும் சூடானதுக்கப்புறம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வந்து நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இதில் வந்து கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கணும். எவ்வளோ தூரம் கொத்தமல்லி புதினா போடுறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சி வச்ச மசாலா பொருளை இதை போட்டுக்கலாம். இந்த பவுடரை வந்து நம்ம அரைச்சோன்னே ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. லா நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஓப்பன் பண்ணால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போவே ஸ்மெல் வந்து சூப்பராக வர ஆரம்பிச்சிரும். இப்போ இதில் வந்து வேக வச்ச மட்டனை வந்து தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ இதில் மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் தான் போட்டேன். பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு, பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதில் வந்து ரெண்டு கப் அளவுக்கு வந்து தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆயில் பிரிஞ்சு வரும்போது தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். இப்போ தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா தண்ணி விடட்டும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பாத்திரத்தில் தேவையான அளவு வந்து ஒன் is to ஒன்றரை அப்படிங்கிற அளவில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதித்து வந்ததும் வந்து ஊற வச்சுருந்த அரிசியை வந்து இதில் சேர்த்து விட்டுக்கிறேன். நல்லா கொதித்து வரட்டும். இடையில இடையில வந்து நம்ம பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். லாஸ்ட்டில் கொஞ்சம் தண்ணி வத்துற மாதிரி ஒரு ஸ்டேஜில் வந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து தேவையான அளவு ஆட் பண்ணால் போதும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு வந்து நான் வாழை இலையை வந்து இதில் வந்து வச்சுட்டு மேலே வந்து கேப் போட்டு மூடிட்டு அது மேலே சூடான, அதாவது சுடுதண்ணி வச்ச குக்கரை வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. பாருங்கள், கலர்ஃபுல்லான பிரியாணி ரெடி. இது தலப்பாக்கட்டி பிரியாணி டேஸ்ட்லேயும் இருக்கும்.